விழுப்புரத்தில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ வைகுண்டவாச பெருமாள் கோவிலில் சொர்க்கவாசல் திறக்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம். வைகுண்ட ஏகாதசி அன்று பெருமாள் கோவில்களில் சிறப்பு வழிபாடுகள் செய்யப்பட்டு சொர்க்கவாசல் திறக்கப்படுவது வழக்கம். வடக்கு வாசல் வழியாக திறக்கப்படும் சொர்க்கவாசல் வழியாக சாமியை தரிசனம் செய்தால் மோட்சம் கிட்டும் என்பதை ஐதீகமாக கடைபிடித்து வருகின்றனர். இந்நிலையில் விழுப்புரத்தில் முதலாம் பராந்தக சோழ மன்னரால் கட்டப்பட்ட ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஜனகவள்ளி தாயார் சமேத வைகுண்டவாச பெருமாள் கோவிலில் இன்று சொர்க்கவாசல் திறக்கப்பட்டது. சொர்க்கவாசல் திறப்பினை முன்னிட்டு ஏராளமானோர் பெருமாள் கோவிலுக்கு வருகை புரிந்து சொர்க்கவாசல் திறப்பினை கண்டு களித்து சாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு லட்டு பிரசாதமும் வழங்கப்பட்டன. இதேபோன்று பூசங்குப்பம் லட்சுமி நரசிம்ம பெருமாள் கோவிலில், கோலியனூர், வானூர், திண்டிவனம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் உள்ள வைணவ தலங்களிலும் சொர்க்கவாசல் திறக்கப்பட்டன.